நூருல் ஹுதா உலமாக்கல் அறக்கட்டளை நடத்தும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது மாபெரும் மீலாது பெருவிழாவை அழகிய முறையில் நடாத்தி தந்த தலைமை ஏற்ற ஆருயிர் நண்பரும் தன்னிலமில்லா எங்கள் தலைவர் தன்னடக்கத்தோடு இந்த அழகிய மாபெரும் மீலாது விழாவை நடத்தி தந்த மௌலவி ஆர் முகமது அக்பர் அலி இர்ஷாதி ஹசரத் அவர்களுக்கும் முதல் அமர்விலே அழகிய தொழிலில் கிராத் ஓதிய பண்பிற்குரிய பாசக்காரர் அல் ஹாஃபில் ஜே முகமது ரஃபீக் ஹசரத் அவர்களுக்கும் அண்ணல் நபியின் நற்குணத்தை போற்றும் கருத்தரங்கம் நிகழ்த்திய அகலத்தை ஆண்ட நபியின் அன்புதான் என்று அன்போடு பேசி சென்ற மௌலவி ரஃபீக் அகமது பிலாலி ஹசரத் அவர்களுக்கும் குடும்பத்தில் கும்மி அடித்து விடாதீர்கள், கும்மாளம் போட்டு விடாதீர்கள் என்பதாக உரைத்த மௌலவி எஸ் அப்துல்லா ஃபைசானி ஹசரத் அவர்களுக்கும் கருணையின் உருவமே ஹாத்தமுன் நபி என்பதாக கருணையின் கடலாய் அடையளித்து சென்ற ஹஜ் ஷேக் மைதீன் ராஜா அல்ஹாஜி எம்எஸ்சி ஹசரத் அவர்களுக்கும் ஆத்திரத்தில் அகப்படாதீர்கள் என்று ரௌத்திரத்தின் முழக்கமிட்ட என் முகமது யூசுப் அல் ஹுசைன் ஹசரத் அவர்களுக்கும் இரண்டாவது அமர்வில் அவர் பேசினாலே மனசு அப்படியே கவர்ந்துரும். பேச்சில மட்டும் இல்லை, என்னுடைய கிராத்திலும் தான் என்பதாக கிராத் ஓதி அழகிய தொழில் குர்ஆனை வரிசைப்படுத்தி ஓதிய மௌலானா அல் ஹாஃபில் டி நிஅமத்துல்லா ஹசரத் அவர்களுக்கும் இதை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. தேனிசை தென்றலாய், யூடியூப் மன்னராய், சாதனை செம்மலாய் கீதம் இசைத்த எம் ஜே முகமது சாதிக் பாக்கரி ஹசரத் அவர்களுக்கும் இந்த நூருல் ஹுதாவுடைய செயல்மிகு வீரர். சில உலமாக்கள் சொல்லுவாங்க, கலீல் ஹசரத் தான் நூருல் ஹுதா, நூருல் ஹுதா தான் கலீல் ஹசரத் என்பதாக தன்னையே அர்ப்பணித்து இந்த மேடையில் வரவேற்புரை நிகழ்த்திய மௌலவி ஜே கலீல் ரஹ்மான் ஃபைசி சூரிய ஹசரத் அவர்களுக்கும் அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்கிய இங்க உலமாக்களுக்கெல்லாம் எங்கள் அண்ணாவாய் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எஸ் முகமது சமீம் அஸ்கரி ஹசரத் அவர்களுக்கும் பெரும் பெரும் சர்வாதிகாரிகள் எல்லாம் நாயகத்தின் முன் சரிந்து போனார்கள் என்று வீர முழக்கம் விளைத்த மௌலவி ஏ முகமது நசுரின் பிலாலை பீகாம் ஹசரத் அவர்களுக்கும், அடுத்தபடியாக சிறப்புரை நிகழ்த்திய, அதாவது நகைச்சுவையோடு தடம் புரண்ட சமுதாயத்தை தடம் பதிக்க வைத்த ஒரு அழகிய உரை நிகழ்த்திய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எம் அப்துல் காதர் சிராஜி ஹசரத் அவர்களுக்கும், நூருல் ஹுதாவின் ஆசான இன்று வரை நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் ஆதம் சபியுல்லா ஹசரத் இல்ஹாமி அவர்களுக்கும், அதாவது தென்னாட்டு தேசம்னு சொல்லுவாங்க, அந்த தென்னாட்டு தேசத்திலிருந்து இரு பேரொழிகள் நந்தம்பாக்கத்துக்கு வந்திருக்கு. அதுல முதல் பேரொழி அழகான முறையில தமிழ்நாடு முழுவதும் ஜோதியாய் ஒற்றுமையை ஓங்கி ஓங்கி ஒழித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாசத்திற்குரிய அமீருல் உலமா என்று சொல்லக்கூடிய ஹசரத் கிப்லா அவர்களுக்கும், இந்த பேரு சொல்றது கொஞ்சம் அதவு குறை. இப்ப ரெண்டாவது பேரொழி யார் என்று சொன்னால் உஸ்தாதுகளுக்கெல்லாம் உஸ்தாத், உஸ்தாதுகளுக்கெல்லாம் உஸ்தாதாய், கிராண்ட் முஃப்தியாய், நீதி அரசராய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமது ஹசரத் கிப்லா ஹசரத் அவர்களுக்கும், இன்னும் நிறைய இந்த மைக் செட்லாம் அழகா போட்டு சவுண்டெல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தம்பி அவர்களுக்கும், இந்த விழா குழுவை அழகிய முறையில அலங்கரிச்சு டெக்கரேஷன்லாம் போட்டு மேடையை பார்க்கவே ஒரு அழகிய சுகுண பூங்காவாக ஆக்கி கொடுத்த நிறைய பேர். வாசியர் அல் ஹாஃபில் சதாம் ஹுசைன், மௌலவி அப்துல் காதர் ஜெய்னி, மௌலவி தௌஃபிக் ஹுசைன் பிலாலி, முஹம் மௌலவி ஷேக் ஷரீப் அத்தாயி, மௌலவி அபுபக்கர் சித்திக் ஹாஷிமி, மௌலவி முகமது இலியாஸ் பிலாலி ஹசரத் அனைவர்களுக்கும், அடுத்தபடியாக இந்த நந்தம்பாக்கத்தின் நாயகராய் நம்மளுக்கெல்லாம் நம்மளுடைய உள்ளத்துல அன்போடும் அரவணைப்போடும் எந்த ஒரு செய்தி நிகழ்வு வந்தாலும் நாங்கள் இருக்கிறோம் என்று தோள் கொடுத்து தோழனாய் நம்மளை விட அதிகமான முறையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறுகளை அழகிய துறையில் சொல்லிய நமது ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமன் ஐயா அவர்களுக்கும், அடுத்தபடியாக நாங்க ஒவ்வொரு வருஷமும் இந்த மீலாதுக்கு இந்த மண்டபத்தை புக் பண்ணும்போது பிஸ்மில்லான்னு தீனை ஒளிபரப்பக்கூடிய தீன் ஷேக் பாய் அவர்கிட்ட தான் நாங்கள் போய் நிற்போம். அவங்க தான் அழகான முறையில மண்டபத்தெல்லாம் எங்களுக்கு புக் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மீலாதுக்காக வேண்டி முதலாக அவங்க தான் என்ன செய்வாங்க, அன்பளிப்பு வழங்குவாங்க. அவங்க அன்பளிப்புனால நிறைய பரக்காத்துகள் வருது. கிட்டத்தட்ட நிறைய நபர்கள் வெளியூர் உள்ளூர் முன்னூறு ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் வரை நிறைய நன்கொடைகள் வாரி வழங்கிய வள்ளலான உங்களுக்கும் இதுவரை நான்கு மணி ஆரம்பித்து ஒன்பது முப்பது மணி தாண்டி போய் கொண்டிருக்கு. அதை விடவும் அமைதியான முறையில பயானுடைய கருத்துக்களை செவிதாழ்ந்து கேட்டிய ஜமாத்தார்கள் அவர்களுக்கும் பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகள், பெரியவர்கள், சிறியவர்கள், இன்னும் யார் யார் பேரோடெல்லாம் விடுபட்டு இருக்கின்றதோ அத்தனை நபர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு கைரன் கசீரன் ஃபித்தாரை. மீண்டும் ஜஸாக்கல்லாஹு கைரன் ஃபித்தாரை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம். எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டாரு. தலைவர் முறையில நன்றியுரை வழங்கி அவருக்கு நன்றி சொல்லிட்டார்.